ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இதை பார்த்துருக்கிறது வந்து எட்டி கொட்டை, எட்டி மரம் இருக்கு இல்லையா, அதோட விதைகள் தான் இது. இது வந்து பறித்த உடனே இதை நல்லா காய வச்சுருக்கிறோம். இதில் வந்து மை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு ச க சட்டியில் போட்டு நல்லா கருக்கிக்கிறோம். அதை கருக்குனதோட இதுதான் இது. இப்போ நம்ம எப்படி மை அரைக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ எட்டி மரத்தில் இப்போ நம்ம காஞ்சிருக்கு இல்லையா, இப்போ காஞ்சதை நம்ம ஒரு ஒரு புது பானையில் வச்சு நல்லா எரிச்சிக்கிறோம். அது ஒரு பவுட்ரு ஆக்கிற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நல்லா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது என்ன ஆகும்னா, இது வந்து எதிரிகள்கிட்ட இருந்து நம்ம சத்ரு வசியம். அது எதிரிகள் வந்து நம்மளை பார்த்து நடு நடுங்கி போவாங்க. ஸோ இதை நம்ம போட்டு ஏற்கனவே அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன், உங்களுக்கு வீடியோக்காக போட்டுன்னு வாட்டி அடிக்கிறேன். இதில் என்ன கலக்கணும் அப்படின்னாக்கா வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் போட்டு நல்லா கலக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களோட குலதெய்வம், கணபதி மந்திரம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம் உபாசன மந்திரம் இல்லாமல் நீங்கள் அதை அரைச்சிங்கன்னா அது வந்து வேலை செய்யாது. இதை நீங்கள் அரைக்கும் போது காளியோட அல்லது பைரவர் அல்லது உக்கிரமான தெய்வங்களுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். இதோட பலன் என்ன அப்படின்னா, இதை அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெய் தான் நம்ம அதில் வந்து ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா இடிச்சிக்கணும். அது பவுட்ரான ஆயிடணும். பவுட்ரு ஆனதுக்கப்புறமா வேப்ப எண்ணெய் விட்டு தான் நம்ம இதை அரைக்கணும். இப்போ இது நல்லா சாமியை நல்லா இன்னொரு வாட்டி வேண்டிக்கணும். அந்த உபாசன மந்திரங்கள் உபாசனை பண்ணாமல் மைய அரைச்சின்னா அது வந்து வேலை செய்யாது. இது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதாவது நல்லா லிக்யூட் மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அதை எடுத்து என்ன பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து போட்டு நல்லா அரைக்கணும். ஒரு மூணு மணி நேரம் ப்ராசஸ் இது. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அந்த காளியோட உபாசனை, இப்போ நான் வந்து காளியோட உபாசனை எடுத்திருக்கேன். உச்சிஷ்ட காளி, பத்ரகாளி, இந்த உபாசனைகள் எடுத்திருக்கேன். அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். இந்த மையை நம்ம வைக்கிறது மூலயமா என்ன ஆகும்னா, எதிரிகள் நம்மளை பார்த்து நடுநடுங்குவாங்க. இந்த மை வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இதை வாங்கிக்கலாம். என் வேலை செய்கிற இடத்துலையோ, தொழில் செய்கிற இடத்துலையோ, வீட்லேயோ அல்லது அக்கம் பக்கத்துலையோ எதிரிகள் தொல்லை இருந்ததுன்னா ஒன்றும் இல்லைங்க, இதை நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும், எதிரிங்க உங்களை பார்த்தா நடுநடுங்கி போவாங்க. ஸோ உலகம் ஃபுல்லாக இது வந்து நம்ம கொடுக்கலாம். இதில் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. கொரியர் மூலியமாகவும் இதை அனுப்பலாம். ஸோ வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். வாட்ஸ்அப்பில் பண்ணாவே என்ன டீட்டெயில்னு சொல்லுவோம், நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை அரைச்சதுக்கப்புறமா இதை பதினோரு நாள் வச்சு காளியோட மந்திரத்தை வந்து உபாசனை பண்ணி பண்ணோன்னா இதுக்கு உயிர் வந்துடும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு நாங்கள் அதை அனுப்புவோம். தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இது. நேரடியாக நம்ம வந்து இதை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் சக்ஸஸ் ஆகாத விஷயங்களே கிடையாது. எதிரிகள் தொல்லை இருக்கிறவங்க இதை தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். இதோட அற்புதமான விஷயங்கள் வந்து பயன்பெற்றவங்க வந்து நிறைய பேர் வந்து நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஓம் சக்தி பராசக்தி, அன்னை ஆதி பராசக்தியே வாழ்க.